அனைவருக்கும் வணக்கம். பங்குனி உத்திர சிறப்பு பாடல் சூலமங்கலம் சகோதரிகள் பாடியது. வேல் வந்து வினை தீர்க்க மயில் வந்து வழிகாட்ட கோவிலுக்குள் சென்றேனடி. குமரன் கொலுவிருக்க கண்டேனடி. வேல் வந்து வினை தீர்க்க மயில் வந்து வழிகாட்ட கோவிலுக்குள் சென்றேனடி. குமரன் கொலுவிருக்க கண்டேனடி. பால் கொண்டு நீராட்டி பழம் தந்து பாராட்டி, பால் கொண்டு நீராட்டி பழம் தந்து பாராட்டி பூமாலை போட்டேனடி. பூமாலை போட்டேனடி. திருப்புகழ் மாலை கேட்டேனடி. திருப்புகழ் மாலை கேட்டேனடி. வேல் வந்து வினை தீர்க்க மயில் வந்து வழிகாட்ட கோவிலுக்குள் சென்றேனடி. குமரன் கொலுவிருக்க கண்டேனடி. பால் கொண்டு நீராட்டி பழம் தந்து பாராட்டி, பால் கொண்டு நீராட்டி பழம் தந்து பாராட்டி பூமாலை போட்டேனடி. வண்ணப்பூமாலை போட்டேனடி. திருப்புகழ் மாலை கேட்டேனடி. திருப்புகழ் மாலை கேட்டேனடி. வேல் வந்து வினை தீர்க்க மயில் வந்து வழிகாட்ட கோவிலுக்குள் சென்றேனடி. குமரன் கொலுவிருக்க கண்டேனடி. பங்குனியின் உத்திரத்தில் பழனிமலை உச்சியிலே, பங்குனியின் உத்திரத்தில் பழனிமலை உச்சியிலே கந்தன் என்னை கண்டானடி. கந்தன் என்னை கண்டானடி. எந்தன் சிந்தையில் நின்றானடி. எந்தன் சிந்தையில் நின்றானடி. வேலழகும் மயிலழகும் வீற்றிருக்கும் பேரழகும், வேலழகும் மயிலழகும் வீற்றிருக்கும் பேரழகும் காலமெல்லாம் இனிக்குமடி. அந்த காட்சி நெஞ்சில் இருக்குமடி. பங்குனியின் உத்திரத்தில் பழனிமலை உச்சியிலே கந்தன் என்னை கண்டானடி. எந்தன் சிந்தையில் நின்றானடி.
வேலழகும் மயிலழகும் வீற்றிருக்கும் பேரழகும், வேல் அழகும் மயிலழகும் வீற்றிருக்கும் பேரழகும் காலமெல்லாம் இனிக்குமடி, நம் சிந்தையிலே நிலைக்குமடி. வேலழகும் மயிலழகும் வீற்றிருக்கும் பேரழகும் காலமெல்லாம் நிலைக்குமடி, அதை காணுகையில் இனிக்குமடி. வேல் வந்து வினை தீர்க்க மயில் வந்து வழிகாட்ட கோவிலுக்குள் சென்றேனடி. வேல் வந்து வினை தீர்க்க மயில் வந்து வழிகாட்ட கோவிலுக்குள் சென்றேனடி. குமரன் கொலுவிருக்க கண்டேனடி. பால் தந்து நீராட்டி பழம் தந்து பாராட்டி பூமாலை போட்டேனடி. முருகன் புகழ் மாலை கேட்டேனடி. திருப்புகழ் மாலை கேட்டேனடி. வேல் வந்து வினை தீர்க்க மயில் வந்து துயர் தீர்க்க கோவிலுக்குள் சென்றேனடி. குமரன் கொலுவிருக்க கண்டேனடி. வேல் வந்து வினை தீர்க்க மயில் வந்து வழிகாட்ட கோவிலுக்குள் சென்றேனடி. குமரன் கொலுவிருக்க கண்டேனடி. பால் கொண்டு நீராட்டி பழம் தந்து பாராட்டி பூமாலை போ.